அனைவருக்கும் வணக்கம். பெண்களின் கேசத்திற்கு ஒரு அபூர்வ சக்தியுண்டு. கணவனின் ஆயுளை நீட்டிக்க செய்து பூவுடனும் பொட்டுடனும் மங்களகரமான நீண்ட மணவாழ்க்கையை பெண்களுக்கு அமைத்து தரும் ஓர் சக்தி பெண்களின் கேசத்திற்கு இயற்கையாகவே உண்டு. ஆகவேதான் கூந்தலுக்கு எண்ணெய் தடவி புஷ்பம் சூடி வாசனை பொருட்களால் அலங்கரித்து அழகுபடுத்தப்படுகின்றன. ஆகவே பெண்கள் தங்கள் தலைமுடியை முறையாக பராமரித்து பாதுகாக்க வேண்டும். இதனால் அந்த பெண்ணுக்கும் அவளது கணவனுக்கும் குடும்பத்தினருக்கும் நன்மை ஏற்படும். இதனால்தான் பெண்கள் தங்கள் தலைமுடியை நீண்டதாக பராமரித்து பாதுகாக்கிறார்கள். பெண்கள் தலைமுடியை, அதாவது நுனிப்பகுதியை கத்தரித்துக் கொள்ளுதல் அல்லது முழுவதுமாக தலைமுடியை நீக்குதல் போன்றவற்றை கூடியவரை தவிர்க்க முயற்சிக்க வேண்டும். திருப்பதி போன்ற கோயில்களில் பெண்களும் கூட தலைமுடியை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். இது பக்தர்களின் உணர்ச்சி பூர்வமான விஷயம். இதில் சாஸ்திரம் தலையிடாது. முடிகாணிக்கை என்பதும் பக்தியின் ஒருவித வெளிப்பாடே ஆகும். பெண்கள் அழகிற்காக மட்டுமல்லாது தங்களது மங்களகரமான வாழ்விற்கு அடையாளமாக தலைமுடியையும் அதில் சூடிக்கொள்ளும் பூவையும் கொண்டிருக்கிறார்கள். சுமங்கலி என்பதற்கு அடையாளமாக சொல்லப்படும் லட்சணங்களில் இதுவும் ஒன்று. இன்றைய நவீன உலகத்திலும் எல்லா பெண்களும் இந்த சுமங்கலிக்கான அடையாளங்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிப்பார்கள். அத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த தலைமுடியை தியாகம் செய்ய துணிகிறார்கள் என்றால் அவர்களது பிரார்த்தனையின் முக்கியத்துவத்தை உணர வேண்டும். இன்னும் சில பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் திருமாங்கல்யத்தையே உண்டியலில் காணிக்கையாக செலுத்துவதாக பிரார்த்தனை செய்து கொள்வார்கள். தங்களுடைய சுமங்கலித்தன்மைக்கு சோதனை வரும்போது மட்டுமே பெரும்பாலான பெண்கள் இத்தகைய பிரார்த்தனையை இறைவன் முன் வைக்கிறார்கள். கணவரின் ஆயுளுக்கு பிரச்சனை என்று வரும்போது அவரை காக்கும் பொருட்டு தனது அழகினையும் துறக்க முன்வருகிறார்கள். சமுதாயத்தின் கேலி கிண்டலை பொருட்படுத்தாது மிகப்பெரிய தியாகத்தினை செய்து தன் கணவனின் உயிரை காக்கிறார்கள். தியாகத்துடன் கூடிய முழுமையான பக்தியின் வெளிப்பாடாக பெண்கள் கோயிலில் முடிகாணிக்கை செலுத்துவதால் இதில் குறை காண்பது என்பது தவறு. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.